இப்ப நாம பார்க்கறது இந்த ரெண்டு பின்னங்களை, அதாவது 7 கீழ் 12ல 6 கீழ் 13 கழிச்சா என்ன வரும்னு கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ரெண்டு எண்களுக்குமான பொதுவான பகுதி ஒன்று நமக்கு தேவை. உங்களுக்கு பார்த்த உடனேயே தெரியுதுல்ல, இந்த பகுதிகள் ஒன்று கிடையாது. இங்க 12 இருக்கு, அப்புறம் இங்க 13 இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் இடையிலான பொதுவான பகுதி 12 அப்புறம் 13ஓட மீச்சிறு பொது மடங்கா இருக்கும். இந்த 12 அப்புறம் 13 இதுக்கு இடையில ஒன்னு தவிர வேற எந்த பொது காரணிகளும் கிடையாது. அப்படின்னா இவற்றோட மீச்சிறு பொது மடங்கு 12 பெருக்கல் 13 தான் இருக்கும். இதை நான் 12 பெருக்கல் 13 அப்படின்னு எழுதுறேன். முதல்ல இதோ இந்த 7 கீழ் 12 எடுத்துக்குவோம். இப்ப நான் முதல்ல பகுதியை எழுதுறேன். 7 கீழ் 12ல 12 அப்படிங்கிற பகுதிக்கு பதிலா நான் அதை 12 பெருக்கல் 13 அப்படின்னு எழுதுறேன். அதாவது பகுதியை 13ஆல நான் பெருக்கிறேன். அதனால பின்னத்தோட மதிப்பு மாறாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொகுதியையும் நான் 13ஆல பெருக்க போறேன். ஆக நான் பகுதி அப்புறம் தொகுதி இது ரெண்டையுமே 13ஆல பெருக்கி இருக்கேன். அப்படின்னா இது 13 வகுத்தல் 13ஆல பெருக்கிறதுக்கு சமம். அதாவது 1ஆல பெருக்கிறதுக்கு சமம். 13 கீழ் 13ங்கிறது 1க்கு தானே சமமா இருக்கும். அதனால இதோட மதிப்பு மாறாது, அது 7 கீழ் 12ஆகவே இருக்கும். அதே மாதிரி இதையும் மாத்துவோம். நமக்கு தேவையான பொது பகுதி என்ன? 12 பெருக்கல் 13. அதாவது பகுதியை 12ஆல பெருக்கிறோம். இப்ப நான் முதல்ல 13 எழுதிட்டு அதுக்கப்புறம் 12 பெருக்கிறேன். பகுதியை 12ஆல பெருக்கினா தொகுதியையும் 12ஆல தானே பெருக்கணும். ஆக தொகுதி 6 பெருக்கல் 12. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பகுதி அப்புறம் தொகுதி இது ரெண்டையுமே 13ஆல பெருக்கணும். இந்த இடத்துல பகுதி அப்புறம் தொகுதி இது ரெண்டையுமே 12ஆல பெருக்கி இருக்கோம். ஆமா, 12ஆல தான் பெருக்கணும்னு எனக்கு எப்படி தெரிஞ்சுது? பொது பகுதிங்கிறது 13 பெருக்கல் 12 இல்லையா? அப்படின்னா நான் பகுதியை 12ஆல பெருக்கினேன். அதே மாதிரி தொகுதியையும் 12ஆல பெருக்கினேன். இங்கேயும் பொது பகுதி 13 பெருக்கல் 12 தான். ஆனா இங்கன்னா அதை 13ஆல பெருக்கணும்.
ஆகவே தொகுதியையும் 13ஆல பெருக்கணும். இந்த பெருக்கலை முடிச்சுட்டா நாம கழிக்க தயாராயிடுவோம். ஆனா இதோட மதிப்பு என்னன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். இது 7 பெருக்கல் 13 இல்லையா? அதாவது 7 பெருக்கல் 10ன்னா 70, 7 பெருக்கல் 3னா 21. 70 கூட்டல் 21ன்னா அது 91. அப்போ 91இன் கீழ் 12 பெருக்கல் 13. எனக்கு 13ஆம் வாய்ப்பாடு தெரியாது, அதனால 12ஆம் வாய்ப்பாட்டை பயன்படுத்துவோம். 12 பெருக்கல் 12 அப்படிங்கிறது 144. இதோட இன்னொரு 12 சேர்த்தா 156. என்ன சரிதானே? ஆக 91இன் கீழ் 156 அப்படிங்கிறது 7இன் கீழ் 12க்கு சமம். தொகுதி அப்புறம் பகுதி இந்த ரெண்டையும் 13ஆல பெருக்குனா இது சமம். இங்க 6 பெருக்கல் 12 இருக்குது. 6 பெருக்கல் 12ங்கிறது 72. அப்போ இது 72இன் கீழ் 12 பெருக்கல் 13. 12 பெருக்கல் 13 தான் 156ன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? அதை போட்டுக்குவோம். இப்போ நம்ம கிட்ட பொது பகுதி கிடைச்சிடுச்சு. இப்போ இதோட விடை என்ன தெரியுமா? இந்த 91 கழித்தல் 72இன் கீழ் 156. இப்போ 92 கழித்தல் 72னா 20 வரும். இப்போ நாம அதுல இருந்து 1 குறைச்சா நமக்கு 19ன்னு விடை கிடைக்கும். அப்போ 19இன் கீழ் 156. 156ல 19 வகுப்படுமா? ஆஹா, வகுப்படாது. 156 ஒருவேளை 19ஓட மடங்கா இருக்குமோ? செஞ்சே பார்த்துடுவோமே. 19ங்கிறது கிட்டத்தட்ட 20 தான் இல்லையா? அதனா 7 மடங்குல பெருக்கினா என்ன வரும்? 7 பெருக்கல் 9னா 63. இங்க 7 பெருக்கல் 1 7. அப்போ அதோட 6 கூட்டினா நமக்கு 13. வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். வித்தியாசம் கொஞ்சம் அதிகமா இருக்கே. சரி சரி, நாம 8ஆல பெருக்குவோம். 8 பெருக்கல் 9ங்கிறது 72. அப்புறம் 8 பெருக்கல் 1ன்னா அது 8. அதோட இந்த 7 சேர்த்தா 15. இது முழு மடங்கா இல்லைன்னு தான் தோணுது. அப்படின்னா இது 19ல வகுப்படலைன்னு எடுத்துக்குவோம். இது ரெண்டுத்துக்கும் இடையில வேற எந்த பொது காரணிகளும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால இதுதான் எளிய பின்னமான நம்மளோட விடை. அதாவது 19இன் கீழ் 156.